லெட்டி சாமி, நல்லா பசிக்கு பத்தியா? ஆமாட்டி, வீட்டில் இருந்தா ஏதாவது திங்கணும் போல தான் இருக்கு பத்தியா? ஒரே பசி அம்மா, என்ன பசி.
லெட்டி மக்களே, கொஞ்சம் எந்திரிங்க டி, ஒரு எள்ளு நேரம் படுத்துக்கிட்டு.
ஏம்மா ஏன் இந்த பொம்மைக்கு வேற வேலையே கிடையாது, போங்க முதல்ல.
லெட்டி படபடான்னு வருவட்டி, ஒரு எள்ளு நேரம் படுத்துக்கிட்டு எலும்பு கட்டி.
இந்த பொம்மையோட கடந்து. லெட்டி மகி, எனக்கு ஒரு ஆப்பிள் எடுத்து தாட்டி. லெட்டியா, உனக்கு கை இல்லையோ? எதுனால நான் தான் எடுத்து தரணுமோ? லெட்டி, உனக்கு பக்கத்துல தானே அந்த பழக்கூட இருக்கு, ஏன் எடுத்து தந்தா உனக்கு குறைஞ்சு போயிருவியோ? ஆமாட்டி, நான் குறைஞ்சு போயிருவேன். ஏன் உனக்கு கால் இல்லையோ? அதுல இருந்து இதுல நடக்க வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? உனக்கு பக்கத்துல இருந்துகிட்டு ஒண்ணு எடுத்து தர முடியாது. அதை எடுத்து அப்படியே தூக்கி போட்டா நான் கேட்ச் பிடிச்சிட போறேன். ஆமா, இது பிளே கிரவுண்ட்ல ஓடி இருப்பதுக்கு அந்தால. சரி சரி, அப்படியா? இனி எதுக்காவது வருவார்ல, அதை எடுத்துட்டா இதை எடுத்துட்டான்னு அப்ப பாத்துக்கிட்டேன். ஆமா, நான் தான் இவட்ட போயிட்டு இருக்கேன். நீ தானே டி சோறு தின்னுட்டு இருந்தா உடனே எந்திரிக்க மாட்டாவ மேடம். ரெட்டி கொஞ்சம் போல சோறு போட்டு தாட்டி வருவா. ரெண்டாவது வேணா போய் போட மாட்டா. கொஞ்சம் போல தண்ணி கோரி தாட்டி இருந்த இடத்துல இருந்து வேலை வாங்குவா. உன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டியாட்டி வேலை கள்ளி வேலை கள்ளி.
லெட்டி, எள்ளு நேரம் படுக்கலான்னு வந்தேன். உங்களுக்கு வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாதாட்டி, போயிருங்க அந்தால.
நான் இப்ப என்ன கேட்டேன்? ஒரு ஆப்பிள் பழம் எடுத்து தான்னு தானே கேட்டேன். ஏன் அவளுக்கு கையெடுத்து எட்டுனா வந்துட போகு, அதை எடுக்க முடியாதோ அவளுக்கு?
லெட்டி, வாயை வச்சுக்கிட்டு ஒழுங்கா இருந்துக்க. என்ன கேவலமா இருக்கு உன்னோட கடந்து ஒரே கம்ப்ளைண்ட். நான் ராத்திரியே கலா ஒன்று சொன்னா இன்னும் உன்கிட்ட நான் கேட்காம இருந்தேன், மறந்து போச்சு. வாரேன் உனக்கு.
லெட்டி, கலாத்த என்னட்டி சொல்லியிருப்பாவ? எம்மா இப்ப வாரேன் இப்ப வாரேன்னு சொல்லிட்டு இருக்கோம் அம்மா. நல்லா மாட்டிருக்காட்டி, எதுலயோ நல்லா மாட்டிருக்கா, என்னன்னு தெரியல. எம்மா எம்மா என்னன்னு சொல்லிருமா, எனக்கு பயமா இருக்கு.
ஒரு எள்ளு நேரம் படுப்போம்னா படுக்க விடுவாள்வளா?
ஏம்மா நீங்க ஏம்மா சாமியா அப்படி சொன்னீங்க? கலாத்த என்ன சொன்னாவ?
ஆமா, அவ ராத்திரியே சொன்னா, எனக்கு மறந்தும் போச்சு.
ஏம்மா என்னன்னு முதல்ல சொல்லுங்க. சும்மா கலாத்த சொன்னாவ கலாத்த சொன்னாவ என்ன சொன்னாவ?
லெட்டி, தொண்டையை நீட்டாத, அமைதியா இரு.
ஏம்மா என்னதுன்னு தான் சொல்லுங்களாம்மா, நீங்களும் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறிய.
லெட்டி, 2 நாளைக்கு முன்னாடி ஸ்கூல்ல ஏதோ சீன்ஸ் டீச்சரா, உங்க டீச்சருக்கு பேர் சீன்ஸ் தாட்டி, அந்த சீன்ஸ் டீச்சர் கிளாஸ்ல வெளியே முழங்கால் நின்னியாம்ல? லெட்டி மகி, பல்ல பல்ல காமிக்காத.
எம்மா அது சீன்ஸ் டீச்சர் இல்லம்மா, அவிய பேரு ஏஞ்சல்.
அப்போ கலா அப்படித்தானே சொன்னா, அது மைனியோ ஏதோ சீன்ஸ் டீச்சருக்கு கிளாஸ்லயா அப்படித்தானே சொன்னாவா, ஏஞ்சல் அப்படியெல்லாம் சொல்லல டி, சீன்ஸ்னு சொன்னா.
என்ன சொன்னாவ அவிய?
நீ சீன்ஸ் டீச்சருக்கு கிளாஸ்ல முழங்கால் நின்னியா நிக்கலையா? வெளியே முழங்கால் நின்னியா நிக்கலையா டி?
நான் ஒன்னும் சீன்ஸ் டீச்சருக்கு கிளாஸ்ல ஒன்னும் நான் நிக்கல.
அப்ப அவன் எதுக்கிட்டே அப்படி சொன்னான்? கலாட்ட போய் எதுக்கு அவன் அப்படி சொன்னான்னு?
எவன் சொன்னான்? என்னது சொன்னான்?
லெட்டி, நீ சீன்ஸ் டீச்சருக்கு கிளாஸ்ல வெளியே முழங்கால் நின்னியா? அதை பார்த்துக்கிட்டு ரெனீஸுக்கு ஃப்ரெண்டு பையன் ஒரு பையன் அவன்கிட்ட சொல்லியிருக்கான் போல ஃபோன் பண்ணி. அதை அவன் கலாட்ட சொல்லியிருக்கான். கலா ராத்திரி என்கிட்ட சொன்னாட்டி ராத்திரி கேட்கறதுக்கு மறந்து போச்சு.
இவனுக்கு நல்லா நம்ம ஏதோ வாய் தவறி உளறுனா இவன் வேணும்னே நம்மளை போட்டு கொடுக்கான். எரும மாடு.
ஏட்டி, நீ அந்த சீன்ஸ் டீச்சருக்கு கிளாஸ்ல முழங்கால் நின்னியா இல்லையா?
எம்மா, அது சீன்ஸ் டீச்சர் இல்லம்மா, சயின்ஸ் டீச்சர். சயின்ஸ்னா நம்ம அறிவியல் பாடம்மா. வெளியே யார்கிட்டையும் போய் சீனுன்னு சொல்லிடாதீங்கம்மா, போறோம் அவ்வளவுதான்.
அறிவியல் பாடத்தையா சீனுன்னு சொல்லாவ? அவன் அப்படித்தானே சொன்னான்.
ஏம்மா, அது சீன் இல்லைன்னு இப்பதானே அவ சொன்னா. சயின்ஸ்ன்னு திரும்ப திரும்ப அப்படி சொல்றியா? சீனுன்னா சீனு போடுறான்னு சொல்லுவாங்கல்ல, திமிரு பிடிச்சி திரியான்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான்.
அப்படியா? அப்போ அவன் அப்படிதான் சொன்னது மாதிரி இருந்து. அப்போ சயின்ஸ் டீச்சர் இல்லையா? அறிவியல் டீச்சரா? சரி சரி. அந்த பிள்ளைங்க பேர் அப்போ ஏஞ்சலா?
ஆமாம்மா, அது அறிவியல் டீச்சர், அதை தான் சயின்ஸ் டீச்சர்னு சொல்லுவாவ. அது ரெனிஸு சயின்ஸ் டீச்சர்னு சொன்னது அத்தைக்கு சீன்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். வாயில வராம அவிய சொல்லியிருப்பாவ. நீங்களும் அதே மாதிரி சொல்லுறியல்ல.
சரி, அதெல்லாம் இருக்கட்டு. நீ எதுக்குடி முழங்கால் நின்னா? எதுக்குன்னு சொல்லட்டி.
எம்மா, நான் வீட்ல இருந்து டெய்லி படிக்க தானே செய்யேன், நீங்களே பார்க்க தானே செய்றியா? படிச்சதெல்லாம் அவியலை பார்த்த உடனே மறந்துடுது. இதுவே வேற டீச்சருக்கு கிளாஸ்ல எல்லாம் நான் என்னைக்காவது நிக்கிறேன்னு கேளுங்க, அவியலை பார்த்தா மட்டும்தான் மறக்குது.
தொண்டையை நீட்டாதட்டி, மெதுவா பேசுடி. அது எப்படி படிச்சா மறக்கும்? படிச்சா எப்படி மறக்கும்? சும்மா போனு. ரெண்டு பேரும் இனி போனை தொடுங்க, கையை உடைச்சு தரேன். வீட்டில் ஒரு வேலை பார்க்கறது கிடையாது. எல்லா வேலையும் அந்த பிள்ளை பார்த்துக்கிட்டு அந்த பிள்ளை நல்லா தாண்டி படிக்குது. அந்த பிள்ளை என்னைக்காவது வெளியே முழங்கால் நின்று பாட்டி, படிக்கலன்னு யார்கிட்டயாவது அடி வாங்கிருக்குவாட்டி. உனக்கு இந்த வாயை முதல்ல புரட்டி.
ஜெட்டி சாமி, நல்லா மாட்டுனியாட்டி நீ அம்மட்டா. உனக்கு தேவையா? நல்லா படிச்சுட்டு போக வேண்டியதானே நீ. லெட்டி மகி, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ பேசாத. நான் ஏற்கனவே சொல்ல தானே செஞ்சிருக்கேன். எனக்கு அந்த குண்டம்மையை பார்த்த உடனே மறக்கும்னு சொல்ல தானே செஞ்சிருக்கேன்.
லட்டி, அவள்கிட்ட என்னது பேசிட்டு கிடக்கா? இனி டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் நீ தான் முத்தத்தை தூக்கணும் பார்த்துக்க. வாசப்படியை நீ தான் தூக்கணும். அவள்கிட்ட வேலையை கொடுத்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எம்மா, நான் வேணும்னா சயின்ஸுக்கு மட்டும் ஒரு டியூஷனுக்கு அது போட்டாமா? எம்மா, இவ கள்ளி வேலை செய்யணுமேன்னு தப்பிக்கிறதுக்காக காலையிலேயும் சாயந்தரமும் டியூஷனுக்கு வரலாம்ல, அதுக்கு ஐடியா போடுக்கா. சம்மதிக்கவே செய்யாதீங்க.
ஆமா, நான் ரூபா நிறைய கட்டி வச்சிருக்கேன்ல உனக்கு டியூஷனுக்கு 500 1000 எடுத்து வைக்கிறதுக்கு. ஒழுங்கா வீட்டுல இருந்து படிச்சிருக்கணும். ஏன் முன்னாடி இருந்து தான் நீ படிக்கணும். என்ன செய்ய நான் பார்க்கேன்.
இந்த அத்தையும் இப்படி பண்ணுனாவ. அத்தைய நல்லா நினைச்சா இப்படி பண்ணிட்டாவ.